ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, இஸ்திகாரா தொழுகை நேரம் என்ன? அந்த இஸ்திகாரா தொழுகையை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் தான் தொழ வேண்டுமா? அது எப்போது வேண்டுமானாலும் தொழலாமா? அது எப்படி தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இஸ்திகாரான்னு சொன்னோம்னா நல்லதை தேர்ந்தெடுக்கும் ஒரு துவா. நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு காரியத்தை நம்ம செய்ய நினைக்கிறோம். செய்ய நினைக்கும் பொழுது நாம் நஃபிலாக 2 ரக்கா தொழுது அல்லாட்ட கையேந்தி நபிகள் நாயகம் நமக்கு ஒரு துவாவை என்ன செஞ்சுருக்காங்க, இஸ்திகாரா துவான்னு சொல்லி தந்திருக்காங்க. அந்த இஸ்திகாரா துவாவை நம்ம செஞ்சுட்டு நம்ம என்ன தேவையை அல்லாட்ட செய்ய நினைக்கிறோமோ அது அல்லாட்ட குறிப்பிடணும். அப்படி குறிப்பிட்டோம்னா அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், சரியான ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்போ சஹீஹுல் புகாரில் வந்து 1162வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்லி காட்டுறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனா இஸ்திகாரத ஃபில் உமூர் கமா யுஅல்லிமுனா சூரத்தன் அல் குர்ஆன். குர்ஆன்ல ஒரு சூறாவை கற்றுத் தருவதை போன்று எல்லா காரியங்களிலும் நல்லதை தேர்ந்தெடுக்கும் துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுத் தந்தாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ரி, உங்களில் ஒருவர் வந்து ஒரு காரியத்தை செய்ய நினைத்தார், ஃபல் யர்கா ரகாத்தைனி மின் கைரில் ஃபரீலா, ஃபர்ல் அல்லாத 2 ரக்காத்து, நஃபிலான ஒரு 2 ரக்காயத்து அவர் தொழட்டும். தொழுத பிறகு சும்மல் யகுல், பிறகு அவர் வந்து பின்வரக்கூடிய ஒரு பிரார்த்தனையை செய்யட்டும் சொல்லி நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அதாவது நம்ம 2 ரக்காயத்து ஃபர்ல் அல்லாத 2 ரக்காயத்து தொழுது பிறகு நம்ம அல்லாட்ட கையேந்தி இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக்க பி இல்மிக்க, இறைவா உன்னுடைய ஞானத்தின் பொருட்டால் உன்னிடம் நல்லதை வேண்டுகிறேன். வாஸ்தக்திருக்க பி குத்ரத்திக்க, உன்னுடைய ஆற்றல் மூலம் நான் செய்யக்கூடிய இந்த காரியத்தில் எனக்கு நீ ஆற்றலை தர வேண்டும் என்று நான் செய்கிறேன், நான் உன்னிடம் வேண்டுகிறேன். வாஸ்அலுக மின் ஃபதுலிக்கல் அதீம், உன்னுடைய மகத்தான பேரருளை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். ஃபைன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலமு வலா அஅலமு வ அன்த அல்லாமுல் குயூப், இறைவா நீயே அனைத்திற்கும் ஆற்றல் பெற்றவன், நான் வந்து ஆற்றல் பெற்றவன் இல்லை, நீயே அனைத்தையும் அறிகிறாய், நான் அனைத்தையும் அறிந்தவன் கிடையாது, நீ தான் மறைவானவை அனைத்தையும் அறியக்கூடியவன். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஹைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி. இறைவா எனது இந்த காரியம் வந்து எனக்கு மார்க்க விஷயத்திலும் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய காரியத்தின் முடிவிலும் அது மாதிரி என்னுடைய மறுமை வாழ்க்கையிலும் நன்மையானது என்று உனக்கு தெரிந்தால், நான் செய்யக்கூடிய இந்த காரியம் அது எனக்கு இந்த என்னுடைய மார்க்க விஷயத்திலும் நல்லதாக இருக்கும், என்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லதாக இருக்கும், என்னுடைய மறுமைக்கும் நல்லதாக இருக்கும், என்னுடைய முடிவுக்கும் நல்லதாக இருக்கும் என்று சொன்னால் ஃபயசி ஃபக்துர்ஹுலி, அது செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு கொடு. வயசீர்ஹுலி, அதை எனக்கு லேசாக்கு. சும்மா பாதிக்லி ஃபீஹி, பிறகு அதில் எனக்கு வந்து நீ பரக்கத் செய், மறைமுகமான அருளை நீ எனக்கு அதில் செய்வாயாக.
வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருன் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி. இந்த காரியம் நான் செய்ய நினைக்கிற இந்த காரியம் வந்து எனக்கும் என்னுடைய மார்க்கத்துக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய இறுதி முடிவுக்கும், அதாவது மறுமை வாழ்க்கைக்கும் அது தீயதாக இருக்கும் என்றால் ஃபஸ்ரிஃபு அன்னி, என்னை விட்டும் அந்த காரியத்தை திருப்பி விடுவாயாக. வஸ்ரிஃப்னி அன்ஹு, அதை விட்டும் என்னையும் திருப்பி விடுவாயாக. அந்த காரியத்தையும் என்னை விட்டு திருப்பி விடு, என்னை விட்டும் அந்த காரியத்தை திருப்பி விடு. வக்துர் லியல் ஹைர ஹைசுகான சும்ம அர்லினி பிஹி, எனக்கு வந்து நீ திருப்தி கொள்ளக்கூடிய பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த காரியத்தை செய்வதற்கு எனக்கு ஆற்றல் தருவாயாக என்று நாம் என்ன செய்யணும்? துவா செய்யணும். பிறகு நாம் என்ன காரியத்தை நம்ம தேவையை அல்லாட்ட வந்து நம்ம சொல்லணும். அப்போ நம்ம தேவையை வந்து நம்ம என்ன செய்யணும்? அல்லாட்ட குறிப்பிட்டு கேட்கணும். இந்த மாதிரி நாம் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது 2 ரக்கா தொழுது அதுக்கு பின்னாடி நாம் இந்த மாதிரி துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காரியத்தை நமக்கு நன்மையாக்கி தருவான். அது கெட்ட காரியமாக இருந்தால் அதை விட்டு நம்ம என்ன செய்து விடுவான்? அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த இஸ்திகாரா நம்ம நல்லதை நாடி செய்யக்கூடிய துவா இருக்குது பாருங்க. 2 ரக்காயத்து நஃபிலான 2 ரக்காயத்து தொழுது நாம் அல்லாட்ட நம்ம இந்த துவாவை கேட்குறோம் பாருங்க. இதை வந்து இந்த தொழுகையை வந்து நாம் எந்த நேரத்திலும் அல்லாட்ட கேட்கலாம். தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரத்தை தவிர, நாம் தேர்ந்தெடுத்து தொழக்கூடிய தொழுகை தானே, அதனால் வந்து தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட 3 நேரங்கள். சுபு தொழுதுட்டோம்னா சூரியன் உதிக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது? எந்த தொழுகையும் தொழக்கூடாது. அதுபோன்று சூரியன் உச்சிக்கு வந்ததுலேருந்து உச்சி சாயிற வரைக்கும் எதுவும் தொழக்கூடாது. அதுபோன்று சூரியன் மறைய துவங்கியதிலிருந்து முழுமையாக மறையும் வரைக்கும் எந்த தொழுகையும் தொழக்கூடாது. அப்போ இந்த தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்களை தவிர வேற எந்த நேரத்தில் நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? 2 ரக்கா நஃபிலான் ரக்கா தொழுது இந்த துவாவை நாம் அல்லாஹ்வுடன் செய்யலாம், தாராளமாக கேட்கலாம். அதிலும் குறிப்பாக தஹஜ்ஜத் நேரத்தில், சஹர் நேரத்தில் கேட்பது வந்து மிகவும் ஒரு சிறப்பானதாக இருக்கும். சஹர் நேரத்தில் வந்து பல்வேறு துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய நேரம் என்றதான் நபிகள் நாயகம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சஹர் நேரத்தில் கேட்பதும் என்ன செய்யும், அது சிறப்பானதாக இருக்கும்.